அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இந்த தவறுகளை செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குர்பானி கொடுப்பவர்கள் இந்த இரண்டு தவறுகளை செய்யக்கூடாது. அது என்ன என்பதை இப்போது இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குர்பானி கொடுப்பவராக இருந்து துல்ஹஜ் பிறையை கண்டால் குர்பானி கொடுக்கும் வரை தனது முடியையும் நகத்தையும் வெட்ட வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகையால் எவர் குர்பானி கொடுக்கிறாரோ, அதாவது எவருடைய உழைப்பில் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவர் துல்ஹஜ் பிறையை கண்டதிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரைக்கும் தன்னுடைய முடிகளையும் நகங்களையும் வெட்டாமல் இருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடியவருடைய குடும்பத்தார்கள் முடிகளையும் நகங்களையும் வெட்டி கொள்ளலாம். இந்த ஹதீஸ் புகாரியிலும் நசை என்ற நூல் தொகுப்பிலும் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டு தவறுகளை செய்து விடாதீர்கள். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிச்சயம் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.